அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம் என்ற பெயரில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஒரு இந்த பாட்டு வடிவத்தில் புகழ்கிறோம் என்று சொல்லி பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் உட்கார்ந்து பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே இது புகழக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அவருடைய கண்ணியத்தை குறைத்து மதிப்பிடக்கூடிய ஒரு வகையில தான் அந்த பாடல்களும் அந்த கேலிகளும் அந்த கூத்துக்களும் நடக்கிறது. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் என்பது அது இறைவனை வணங்குவதற்கு, தொழுகுவதற்கு, திக்ர் தஸ்பீகள் செய்வதற்கு உண்டான இடம் தானே ஒழிய கவிதைகள் பாட்டு படிப்பதற்கு உண்டான இடம் இல்லை. ஆனால் அந்த மௌலுது பாட்டு படிக்கக்கூடிய இவர்கள் வந்து நாகூர் ஹனீஃபா பாட்டை பள்ளிவாசல் உட்காந்து படிக்கிறது இல்லை. அப்போ நாகூர் ஹனீஃபா பாட்டு தமிழில் இருக்கனால தமிழில் பாட்டு படிக்கக்கூடாது, அரபியிலிருந்து வந்துட்டா அரபியில இருந்தால் இன்னும் அல்லாவிடமிருந்து வந்தது மாதிரி, அது ஜிப்ரீல் கொண்டு வந்த ஒரு வகி மாதிரி, வேத மாதிரி நம்ம மக்கள் என்ன செய்றாங்க, நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. இது உண்மையிலே யார் எழுதுனான்னு தெரியாத அட்ரஸ் இல்லாத ஒரு ஆட்களால் எழுதப்பட்ட அந்த சுபஹான மௌலிதுங்கிற ஒரு பாட்டு புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்றாங்கன்னா பாட்டு படிக்கிறாங்க. பள்ளிவாசல் உட்காந்து யாராவது நீங்க இந்த நாகூர் ஹனீஃபா பாட்டை படிப்பாங்களா? பாட்டு படிக்கிறது ஒரு வணக்கம்னு நீங்க செய்வதாக இருந்தால், நாங்கள் ரசுல்லாவை தான் புகழ்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் ரசுல்லா மேல சலாம் தான் சொல்றோம்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு வருஷம் வந்து என்ன செய்யலாம், நாகூர் ஹனீஃபா பாட்டை படிக்கலாமா இல்லையா? நாகூர் ஹனீஃபா பாட்டு, சீனி முகமது பாட்டு, காயில் ஷேக் முகமது பாட்டு, இன்னும் எத்தனையோ பேர் படிச்சிருக்கிறாங்க. இந்த சினிமா பாடல் மாதிரி வந்து என்ன செய்றாங்க, இஸ்லாமிய பாடலுங்கிற அடிப்படையில் இஸ்லாத்துல பாடல்லாம் கிடையாது, அவங்க பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க. அவங்க நாகூர் ஹனீஃபாவோட அந்த சலாம் சொல்லக்கூடிய ஒரு பாட்டு அழகான பாட்டா இருக்கு, நல்ல பாட்டா இருக்கு, நல்ல கருத்து உள்ள பாட்டு தான். அல்லாவின் தூதரே யா முஸ்தபா அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் போற்றும் யா ரசூலல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு வருதா இல்லையா? அப்ப இந்த பாட்டை உட்காந்து படிப்பாங்களா? அதே மாதிரி மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா, மாறிடும் வாழ்வினில் மூழ்குதல் நியாயமா, அல்லாவின் அருள் சுடராம் அண்ணல் தாஹ நபி எங்கே, அஞ்சாத வீரம் கொண்ட அருமை அலி யார் எங்கே, எல்லோரும் போற்றுகின்ற மோமீன்களின் அன்னை எங்கே, இணையில்லா தியாகிகளாம் அருமை சஹாபாக்கள் எங்கே, பூதளத்தின் இந்த நிலை மறந்திடாமல் பேசுகின்றாய். இந்த மாதிரியான பாடல்கள் நாகூர் ஹனீஃபா பாட்டை வந்து அங்கிட்டு 10 பேர் இங்கிட்டு பேர் 10 பேர் உட்காந்து பள்ளிவாசல மைக்கை போட்டுக்கிட்டு கத்துவாங்களா? படிப்பாங்களா? படிக்க மாட்டாங்க. அதெல்லாம் பாட்டு படிக்கக்கூடாது. அப்ப இது நீங்க வச்சு படிக்கிறது இது முழுக்க முழுக்க சினிமா மெட்டில் தான் பள்ளிவாசல்ல படிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். ஆனா வந்து அரபுல இருந்தா என்னது அல்லாவிடமிருந்து வந்ததுங்கிற ஒரு நினப்பு. இது யார் எழுதுனு தெரியாத ஒரு குப்பை அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அதுபோல் வந்து ஸ்ரீலங்காவை சேர்ந்த அபு ஹம்னா என்று சொல்லக்கூடிய சிராஜ் மௌலவி அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, எனக்கு வந்து இந்த டாடி மம்மி வீட்டில் இல்லை அந்த பாட்டில் ஒரு பாட்டை போட்டு விடுங்க, மௌலுதை போட்டு விடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய ஆசைக்கு இணங்க என்ன செய்றோம், அந்த டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாடு ஓமா வில்ல வில்லாலா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டில் கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்காங்க, இதுல ஒரு மௌலுதுல ஒரு பாட்டு படிங்க அப்படின்ட்டு.
யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், done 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 done. அஸ்ரகல் பத்ரு அலைனா ஃபஹதஃபத் மின்ஹுல் புதூரி மிதலா ஹுஸ்னிக மா ரஅய்னா ஹத்து யா வஜ் அஸ்ஸுரூரி டன் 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 அப்படின்னு செய்யும். அந்த பாட்டுலையும் வரும். என்ன பாட்டாக இருந்தாலும் வரும். அதுபோல் நம்ம இன்னைக்கு வந்து நம்ம வந்து குத்துப்பாட்டு போடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். குத்துப்பாட்டில் ஒரு 2 பாட்டை போட்டு விடுவோம் அப்படின்ட்டு. ரெண்டாவது மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு அடைவதற்காகத்தான் இது வந்து ஒரு பாட்டு தான், இது பாட்டு தான் படிக்கப்படுகிறது அப்படின்ட்டு எல்லா இடத்துக்கும் பிரபலமான எல்லாத்துக்கும் தெரிஞ்சா போடணுமா இல்லையா? நம்மளா புதுசாக எடுக்கிறோங்கிற பேரை விட்டமாக்கி இவங்களா உண்டாக்குறாங்க. அப்படித்தான் உண்டாக்குறது. இந்த பாட்டுகளுக்கு எல்லாமே டியூன் எல்லாமே அந்த காலத்துல வந்து என்னது தியேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு வந்து தான் அந்த பாட்டை உண்டாக்குனாங்க, அந்த டியூனை போட்டாங்க. அதுல வந்து இந்த ஒரு பாட்டு இருக்குது. என்ன பாட்டு? அல்லாஹூ ஹாலிகுனா அல்லாஹூ ராசிகுனா அல்லாஹூ ஹாதீனா சுபஹான மௌலானா தஞ்சூம அல்லபுரார் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. மௌலாய சல்லி வசல்லிம் தாயி மன்னபதா அலா ஹபீபிகா ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி ரில் ஹல்கி குல்லிஹிமி. சித்தாட ஹட்டிக்கிட்டு செந்தூரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம் மயிலாட, அந்த பாட்டு இருக்கா இல்லையா? அந்த பாட்டு தான். அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, குத்து பாட்டுல நம்ம போட ஒரு 2-3 பாட்டை போட்டு விடுவோம். இதுல வந்து ஸ்பெஷலாக போடுறதா இருந்தா என்னது, இப்போ லேட்டஸ்ட்டாக போடுறதா இருந்தா ஆளுமா டோலுமா இருக்கா இல்லையா? அது நிறைய பேருக்கு தெரியும். மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி. மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி. ஹுப்புன் நபியுனலல் இன்சானி முஃப்தரலு வஹுப்பு அஸ்ஹாபிஹி நூரும் வ புர்கானி. ஆளுமா டோலுமா இஸ்தால கடிமா. இந்த பாட்டுலையும் என்ன செய்யும், எல்லா பாட்டுலையும் வரும். இது ஒரு பாட்டு கச்சேரி தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அல்லாஹ் இந்த மாதிரியான பாவமான காரியங்கள் வந்து விடுபட்டு அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய நன்மக்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.